Hi friends, welcome back to channel. இன்றைக்கி முட்டை மிட்டாய் ரெசிபி பார்க்க போகிறோம். நம்ம வந்துட்டு சிதம்பரத்துலேருந்து பண்ணிகிட்ருக்கோம். சிதம்பரம் டு எங்கே வேணாலும் நீங்கள் ஆர்டர் பண்ணலாம். ஒன் கேஜி வந்துட்டு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ். வாட்ஸ்அப் நம்பரும் கொடுக்குறேன், நம்மளுடைய ரெசிபியும் சொல்கிறேன். நான் இன்றைக்கி வந்துட்டு ஆறு முட்டை எடுத்திருக்கேன். இரநூத்தி நாற்பது கிராம் கோவா, இரநூத்தி நாற்பது கிராம் சர்க்கரை, ரெண்டு டேபிள் ஸ்பூன் மில்க் மெய்டு, அதுக்கப்புறமா ஐம்பது கிராம் பாதாம், ஐம்பது கிராம் நெய். ரொம்ப டேஸ்டியாக சாஃப்டாக இருக்கும். வாயில் வச்சோன்னே கரையிற மாதிரி ரொம்ப டேஸ்டி. ஃபஸ்ட்டு வந்துட்டு முட்டையை உடச்சி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் அரைச்சி வச்ச பாதாமும் சேர்த்துக்கிறேன், சர்க்கரையும் சேர்த்துக்கிறேன். இப்போது ஒரு பீட்டர், எலக்ட்ரிக் பீட்டர் இருந்துச்சுன்னா பண்ணிக்கோங்க, இல்லைனா ஹேண்ட் விஸ்க் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பர் தரேன். நம்ம வந்துட்டு தமிழ்நாடு ஃபுல்லாகவே பண்ணி கொரியர் போடுறோம். ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். Five hundred rupees per K G. இப்போ வந்துட்டு மில்க் மேடு சேர்த்துட்டேன். உங்களுக்கு வந்துட்டு வெண்ணிலா ஃப்ளேவர் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சோண்டு ஃபியூ ட்ராப்ஸ் ஆஃப் எசன்ஸ் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா ரோஸ் எசன்ஸ், அப்படி இல்லைன்னா ஏலக்காய், எது உங்களுக்கு ஃப்ளேவர் பிடிக்குமோ சேர்த்துக்கலாம். எனக்கு வந்துட்டு இந்த முட்டை மிட்டாய் ரெசிபி பொறுத்த வரைக்கும் எந்த ஃப்ளேவரும் இல்லாமல் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா தான் அதனுடைய ஒரிஜினல் ட்ரெடிஷ்னல் டேஸ்ட்டு தெரியும். இப்போது எல்லாத்தையும் வந்துட்டு நம்ம ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு அதை கொஞ்சம் கொஞ்சமாக அடுப்பில் வச்சுட்டு ஹீட் பண்ணும்போது தண்ணியாக இருக்கிறது வந்துட்டு பேட்டர் மாதிரி ரெடி ஆகும், நல்லா கெட்டியாக. அந்த மாதிரி பதம் வந்ததுக்கப்புறமா ஒரு பேக்கிங் டின்னில் வந்துட்டு நெய் சேர்த்துட்டு அதை டின்னுக்கு மாற்றிக்கோங்க. எசன்ஸ் சேர்க்கும்போது ரொம்ப கம்மியாக ஃபியூ ட்ராப்ஸ் மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போது நான் வந்துட்டு பேக்கிங் டின் வைக்கிறதுக்கு அந்த ட்ரே போட்டுட்டு பத்து நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் thirty to thirty five minutes bake பண்ணோம் அப்படின்னா சூப்பராக வாயில் வச்சோடனே கரையிற மாதிரி ஒரு முட்டை மிட்டாய் ரெடி. இதை வந்துட்டு பேக்கிங் டின்னுக்கு மாற்றிட்டு மேலே கொஞ்சமாக நெய் தடவிட்டு அது மேலே நட்ஸை தடவி நட்ஸ் போட்டு பேக் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா சூப்பரான முட்டை மிட்டாய் ரெடி. நீங்கள் வீட்டிலேயே ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓடிஜி இல்லை அப்படின்னா நீங்கள் ப்ரெஷர் குக்கர்லேயும் ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
B
உங்களுக்கு தேவையான எந்த நட்ஸ் வேணும்னாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்துட்டு பாதாம் அரைச்சி சேர்த்துருக்கிறதுனால கேஷ்யூ சேர்த்துருக்கேன். சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. என்னென்னா டீமோல்ட் பண்ணும்போது கொஞ்சம் ஹீட்டாக இருக்கும்போது பண்ணிவிட்டு லைட்டாக உடஞ்சிடுச்சு. அவங்க ஃபைவ் ஃபைவ் ஹண்ட்ரட் கிராம்ஸ் கேட்டிருந்தாங்க. கூடவே எக்ஸ்ட்ரா ஒரு ஒன் ஃபிஃப்டி கிராம் போல் வச்சுட்டு கூடவே நம்ம ஹோம்மேட் சாக்லேட்டும் எக்ஸ்ட்ராவாக மூணு இது வந்துட்டு இது பேபிக்காக கேட்டிருந்ததுனால பேபிக்கு வந்துட்டு டெடி பியர் ஷேப் அப்புறம் ஒரு மங்கி மாதிரி பொம்மை ஷேப்பில் ஹோம்மேட் சாக்லேட் ப்ரிப்பேர் பண்ணி ஃப்ரீசரில் வச்சுட்டோம், செட் பண்ணிட்டோம். அது வந்துட்டு டார்க் சாக்லேட் ப்ளஸ் கொஞ்சமாக சர்க்கரை கொஞ்சமாக பட்டர் சேர்த்து தயாரித்தது. ரொம்பவே சூப்பராக வந்துருந்துச்சு. டிமோல்ட் பண்ணும்போது ஒரு ஒன் ஹவர் ஃப்ரீஸ் பண்ணி எடுத்திருந்தேன். அழகாக அதையும் சில்வர் ரேப் பண்ணி அந்த பாக்ஸ்குள்ளேயே வச்சுட்டேன். ரொம்ப சிம்பிள் அண்ட் சூப்பர். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களால் ட்ரை பண்ண முடியல அப்படின்னா ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பரான முட்டை மிட்டாய் ரெசிபிக்காக நம்மளுடைய சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.
<laughs>